இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் இறால் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? இதை இட்லி, தோசை, நான், பூரி, சப்பாத்தி இல்லை சாதம் எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதை எப்படி பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. கூடவே 10 பல் பூண்டை நீள் வாக்கில் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி வந்தோடனே 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 4-5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயத்தை தான் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்க விரும்பினா சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் பாதி பாதி கூட கலந்து நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயமும் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் லைட்டாக கீறிட்டு முழுசாக சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மசாலா எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள். அவ்வளோதான். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த மசாலா எல்லாத்தையும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இப்போ தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளியை நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்க்கக்கூடாது. 2 பெரிய சைஸ் பெரிய தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை நம்ம வதக்காமல் பச்சையாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கோம். அதனால தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கலந்து விடுங்க. அப்போது இந்த தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடும். அதே சமயத்தில் கிரேவியும் நமக்கு நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு கிடைக்கும். இப்போ இந்த கிரேவி நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்தில் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அழகாக மேலே வர ஆரம்பிச்சிடும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலையை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுவாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது கிரேவியும் சாப்பிட்றதுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்த பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து நல்லா கொதிச்சு அழகாக மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க இறால் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இறால் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு முறை இந்த கிரேவி கூட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க.
இறால் வேக வேக இந்த இறால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டே வரும். அப்படி இருக்கும்போது நமக்கு கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனாலும் அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் இறால் வந்து நல்லா வெந்து நல்லா இந்த தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி பதத்துக்கு கெட்டியாகி வரும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி வந்து ஓரளவுக்கு இப்போ கெட்டியாகி வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் வற்றி வரும்போது இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வற்றி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். அவ்வளோதான், இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை இட்லி, தோசை, பூரி, நான், சப்பாத்தி, சாதம் எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி, சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.